சுவையான வாழைக்காய் க்ரீமி மலாய் கோஃப்தா இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒயிட் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு 2 பச்சை மிளகா, ஒரு 10 வெங்காயம், சிறிது இஞ்சி பூண்டு ஒரு 10 பல் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு அதை விழுதாக அரைச்சி வச்சுக்கணும். அடுத்தது தேங்காய், முந்திரி, கசகசா மூணுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அது ஒரு விழுதாக ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இப்போது வாழைக்காயை வேக வச்சு மசிச்சு அதையும் எடுத்து வச்சுக்கிறோம். இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள், சோம்புத்தூள், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சிறிதளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ப்ரெட் கிராம்ஸ் கொஞ்சம் தூவி மல்லித்தழை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நீல வாக்கில் உருட்டி அதை எண்ணெயில் நன்கு பொரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த உருண்டைகளை கொஞ்சம் ப்ரெட் கிராம்ஸில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு கடாயில் சிறிதளவு எண்ணெய் விட்டு 2 பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காயெலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு தாளித்து மஞ்சள் தூள் சிறிதளவு போட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த விழுதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுறோம். இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி அந்தளவுக்கு வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போது நம்ம தேங்காய், முந்திரி, கசகசா அரைச்சதை போட்டு சிறிதளவு தண்ணி விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு உப்புத்தூள் தேவையான அளவு போட்டு கொதிக்க விடுறோம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் மில்க் க்ரீம் இதோடு ஆட் பண்ணிக்கிறோம். சுவையான வாழைக்காய் க்ரீமி மலாய் கோஃப்தா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். Thank you, bye.